என்னங்க?
சொல்லு.
இங்க பாருங்க, ஸ்டாலின் உங்கள் கனவு சொல்லுங்கள்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் கொடுத்துக்கிறாரு.
முதல்வர் ஸ்டாலினின் உங்கள் கனவை சொல்லுங்கள் விண்ணப்பத்தில் தன்னுடைய கனவை எழுதி வைரலான பெண்மணி. அனைவரையும் வியக்க வைத்த அவரது கனவுதான் என்ன? 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான போட்டிகள் மிக கடுமையாக உள்ளது. ஆளும் கட்சியான திமுகவிற்கு ஒரு வலுவான எதிரியாக களமிறங்கி இருக்கிறது தலைவர் விஜயின் தமிழக வெற்றி கழகம். இந்த முறையும் எப்படியாவது ஆட்சியை கைப்பற்றிவிட வேண்டும் என்ற தீவிர முனைப்போடு செயல்பட்டு வருகிறது திமுக. ஒரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்திற்கு பல்வேறு இடைஞ்சல்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்து வருகிறது. மறுபக்கம் மக்களின் வாக்குகளை கவர புது புது முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதில் ஒன்றுதான் உங்கள் கனவை சொல்லுங்கள். திமுக சார்பாக உங்கள் கனவை சொல்லுங்கள் என்ற தலைப்பில் ஒரு விண்ணப்பமானது வீடுகள் தோறும் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. அதில் மக்கள் அரசிடமிருந்து என்னென்ன உதவித்தொகை எதிர்பார்க்கின்றனர், புதிதாக தொழில் தொடங்க இருசக்கர வாகனங்கள் வாங்க லோன் வழங்குதல், முதியோர் உதவித்தொகை, தொழில் தொடங்க முயற்சிக்கும் பெண்களுக்கு உதவித்தொகை என அரசிடமிருந்து என்னென்ன கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும், அதோடு அரசின் எந்தெந்த உதவிகளை நீங்கள் பயன்படுத்தி வருகிறீர்கள் என்ற வகையில் உங்கள் கனவை சொல்லுங்கள் என்ற விண்ணப்பம் தற்போது தமிழ்நாடு முழுக்க ஒவ்வொரு வீடுகள் தோறும் வழங்கி வருகின்றனர். அந்த விண்ணப்பத்தை பெற்றுக்கொண்ட பெண் ஒருவர் உங்கள் தேவையை குறிப்பிடுக என்ற கட்டத்தில் அவர் தனது கனவை எழுதியுள்ளார். இந்த வீடியோ தான் தற்போது இணையத்தில் தீயாய் பரவி வருகிறது. அவர் அந்த கட்டத்தில் அப்படி என்ன எழுதியிருக்கிறார் என்றால், எங்களுக்கு எங்கள் தளபதி tvkvijay வெற்றி பெற வேண்டும் எனவும் 2026இல் tvk ஆட்சி அமைக்க வேண்டும் என்றும் எழுதி தெரிக்க விட்டுள்ளார். ஸ்டாலின் கொடுத்த விண்ணப்பத்தில் அவருக்கே ஆப்பு வைத்துள்ளார் அந்த பெண்மணி. இந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பலரும் ஷேர் செய்தும் வருகின்றனர். என்னதான் திமுக அரசு மக்களை கவர பல அறிவிப்புகளை கொடுத்தாலும் திமுக ஆட்சியில் நடக்கும் அராஜக போக்கால் மக்கள் இந்த ஆட்சியின் மீது அதிருப்தியில்தான் உள்ளனர். தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் 2026இல் ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர்.